என்னுடைய நண்பர், என்னுடைய சகோதரனும் கூட R. C. Sakthi அண்ணன் சொல்றேன். சக்தி அவர்கள் நான் பரமக்குடி, நீங்களும் பரமக்குடி அப்படி ஆரம்பித்ததில்லை. ஒரு சிந்தனை உள்ளவர்களாக இருந்தோம். அந்த சிந்தனைகள் மாறி வெவ்வேறு வழிக்கு போன பிறகும் அன்பு மாறவில்லை. முதல்ல கடும் நாத்திகர் சக்தி அண்ணன். நான் வந்து என்ன அப்படி தயார் பண்ணியிருந்தாங்க எங்க வீட்டில். எனக்கு பகுத்தறிவு குரு வந்து திரு சாருவாசன் அவர்கள். நாங்கள் பேசிக்கொண்டு வரும் பொழுது சில விஷயங்கள் சமுதாய கோபங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். அப்போ பகுத்தறிவு கோபங்கள். திடீர்னு போய் ஒரு எங்கேயோ மலையாள படத்தெல்லாம் நடிச்சுட்டு ஒரு 6 மாசமா என்னமோ சந்திக்க முடியல. பார்த்தா பெரிய கொட்டோட மாறிட்டாரு. என்னங்க டக்குன்னு ரைட்ல திரும்பிட்டீங்க அப்படின்னா, சரி அதெல்லாம் பத்தி பேசக்கூடாது. திடீர்னு பார்த்தா பெரிய கொட்டோட வந்து நிற்கிறாரு. அதனால நட்பு இழக்கவில்லை. நாங்கள் நான் பேசுறதை என்ன பேச விடுவாரு, அவர் பேசுறதை நாங்க பேச விட்டு இருக்கோம். இந்த நட்பு அவருடைய 75 வயசு வரையிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் 17 வயதில் அவரை சந்திக்கிறேன். 17 வயசு பையனை இவ்வளவு வயசு வித்தியாசம், அதோட 15 வயசு பெரியவர். அவர் மதிக்கவே மாட்டாங்க. டே போட அப்படின்றாங்க. ஏதாவது ஐடியா சொன்னாலும் என்னை தன்னுடைய உணர்ச்சிகள் படத்துல நீயும் எழுதுன்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும், அன்பு வேணும். ரெண்டு பெருமை. இவர் அப்படி சொல்லலைன்னா சத்தியமா நான் எழுத வந்திருக்க மாட்டேன். எந்த சூழலிலும் என்னுடன் வந்து இருந்து சந்தோஷத்துல ஒரு படம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா, இப்பெல்லாம் நல்ல வேளை அது பண்றதில்லை. புத்தியெல்லாம் ஃபெயில் ஆச்சுன்னா மேடையில குத்தி குத்தி அழுவாரு. நான் அழ மாட்டேன். அண்ணே அடுத்த படம் பண்ணிக்கலாங்க, ப்ரொடியூசர் கூட அழுகல, நீங்க ஏன்னா இப்படி அழுகுறீங்கன்னு. இது பண்ணக்கூடாது, இந்த படம் பண்ணிருக்க கூடாது, அதை பண்ணி முடிச்சாச்சு, நீங்க விட்டுருக்கான்னு இவரை தேத்துறதுக்குள்ள பெரும்பாடாயிடும். அத்தனைக்கு இவரை என்ன நண்பர்னு சொல்லிட்டு குருங்கிறத ஞாபகப்படுத்தாம போயிட்டோம்னா தப்பாயிடும். அவர் தன்னை அப்படி அடையாளப்படுத்தி காட்டிக் கொண்டதில்லை. ஆனால் அது மறந்துருச்சு. ஆனால் உண்மை அதுதான். அவர் எனக்கு குருவும் கூட.
இது என்னுடைய 75வது பிறந்த நாள் என்பது பேருக்குத்தான். எனக்கு சந்தர்ப்பம் அளித்த தயாரிப்பாளர்களுக்கு நன்றி சொல்கிற விழா. என்னுடைய திரையுலக வாழ்க்கையில் என்னோடு தோள் கொடுத்து உழைத்த டெக்னீஷியன்ஸ், தொழிலாளர்கள், அவர்களுக்கு நன்றி சொல்கிற விழா. நடிகர்கள், நடிகைகள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிற விழா. கமல் தடுத்தவன் நானுடைய, அவன் என் உயிர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என் தம்பி.
அம்மா இறந்தப்போ சாஸ்திரப்படி பிராமணர்கள் தூக்கணும் அந்த உடம்ப அப்படின்னு சொல்லி 4 பிராமணர்கள் சம்பளத்துக்கு அமர்த்தப்பட்டார்கள். முன்னால் திரும்பி பார்க்காமல் நடந்து கொண்டிருந்த அந்த சகோதரர் என் தம்பி கமல் சிவா அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறான். எங்களோடு நடந்து வந்து கொண்டிருந்த அந்த சிவா முன்னால ஓடுறான். யார் தூக்கிட்டு வர்றது அப்படின்னு அந்த ஐயர் வந்து தூக்கிட்டு வர்றாங்க. சத்தியம் எங்க? அவர் பின்னால் நடந்து வந்துட்டு இருக்காரு. அவரை தூக்க சொல்லு. அதுக்கு பேர் உறவா நட்பா? என்ன என்ன தவம் செய்தனை அடி யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்று அழைத்திட என்று ஒரு பாடல் உண்டு. நான் எனக்கு நானே சொல்லிக் கொள்கிறேன், என்ன தவம் செய்தாயடா R. C. Sakthi, இந்த உலக நாயகன் அங்கே என்று கூப்பிடுகிற பாக்கியம் செய்தாய் என்று சொல்லி.
Happy birthday to you. Happy birthday to you. Sakthi sir பல்லாண்டு வாழ்த்துகிறோம்.